காஞ்சி காமாட்சி அம்மன் தெப்பக்குளம் தரிசனம். இந்த தெப்பக்குள தரிசனத்தில் இந்த இடத்துல இருந்து எடுத்தோம்னா அனைத்து ராஜ கோபுரங்களுடைய தரிசனமும் கிடைக்கும். ஸோ அனந்த சயனத்தில் பெருமாள் இருக்கக்கூடிய பெருமாளும் இந்த இடத்துலேருந்தே சேவிக்கலாம். பாருங்கள், எடுக்கும் போது வெடி வழிபாட்டோட ஏகாம்பரநாத சுவாமி திருக்கோயிலினுடைய வெடி வழிபாடு. காமாட்சி அம்மன் காஞ்சிபுரம் தெப்பக்குளம் தரிசனம். அப்படியே அனைத்து கோபுரத்தையும் இங்கேருந்தே நாம் சேவிச்சுக்கலாம். அப்படி ஒரு திருக்காட்சி காஞ்சிபுரத்தில் தான் கிடைக்கும். அதுவும் காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சி அம்பாளினுடைய தெப்பக்குள தரிசனத்தில் தான் நம்ம பார்க்க முடியும். அருமையான திருக்காட்சி, அருமையான திருக்காட்சி. பாருங்கள், 3 ராஜகோபுரம் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடியது. நடுப்புற அம்மா இருப்பாங்க பாருங்கள். நடுப்புற இருக்கக்கூடியது அம்மானுடைய கோபுரத்தில் நடுப்புற பாருங்கள். நடுப்புற இருக்க கோபுரத்தில் அம்மானுடைய கருவறை. காமாட்சி சமேதர் காமாட்சி அம்மன் திருக்குளம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. அப்படியே ஜலத்தினுடைய சத்தம் பாருங்க. நிசப்திலையும் அந்த கங்கையினுடைய சத்தம் அவ்வளோ மகிழ்ச்சியை நமக்கு அளிக்கும். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன் தெப்பக்குளம் தரிசனம் 7/12/2025 ஏகாம்பரநாதர் குட முழுக்கு தினமான 8/12/2025. பாருங்க, அவர் பேரை சொன்ன உடனேயுமே வெடி வழிபாடு. அவர் பேரை சொன்ன உடனேயுமே வெடி வழிபாடு பாருங்கள். ஏகாம்பர ஈஸ்வரர் கோயிலினுடைய வெடி வழிபாடு இங்கே தெப்ப குளத்தில் கேட்குது பாருங்கள். அதெல்லாம் ஒரு பாக்கியம்தான். நமச்சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம. தெப்பக்குள தரிசனம், ஸ்ரீ காமாட்சி அம்பாள் தெப்பக்குள தரிசனம். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அப்படி ஒரு அருட்காட்சி. அதுவும் நம்ம இரவு நேரத்தில் இந்த காட்சியை படம் பிடிக்கும்போது அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி காஞ்சி தாயார் காமாட்சி அம்மா அனைவருடைய உள்ளத்திலையும் கிடைக்கப்பெறும். பாருங்கள், இந்த பதிவை பார்க்கும்போதே நீங்கள் அப்படி ஒரு மகிழ்ச்சியை நாம் பெற முடியும். அந்த சத்தம் பாருங்கள். சிவாய நம சிவாய நம சிவாய நம நமச்சிவாய நமச்சிவாய.